திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கு எனது முதற்கண் வணக்கங்களை உரித்தாக்கி ஐ பக்தி பசி நேயர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இப்போ நாம் பெரிய புராணத்தை பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அதில் எப்போவுமே ஒரு புராணம் பாடுவது என்றால் அதில் ஒரு மரபு இருக்கிறது. டைரக்டாக புராணத்துக்குள்ளே போவதற்கு முன்பு அந்த புராணம் எந்த ஒரு திருமலையை, அந்த புராணத்தை எந்த மலையை வைத்து பாடுகிறார்களோ அந்த மலையினுடைய சிறப்பு, அந்த புராணம் எந்த நாட்டில் பாடப்பெறுகிறதோ அந்த நாட்டினுடைய சிறப்பு, அது எந்த நகரை கொண்டு பாடப்பெறுகிறதோ அந்த நகரத்தினுடைய சிறப்பு, இதெல்லாம் பாடணுன்ட்டு ஒரு மரபு இருக்கிறது. சேக்கிழாரும் அந்த மரபை பின்பற்றிய முதல்ல அவர் திருமலையாக எடுத்துக்கொள்ளக்கூடியது கைலாய மலையை. அந்த கைலாய மலையினுடைய சிறப்பையெல்லாம் அவர் ரொம்ப விரிவாக சேக்கிழார் பெரிய புராணத்தில் பாடுகிறாரு. கைலாய மலை எப்படிப்பட்ட மலை, அது வந்து அருளே வடிவாக சிவபெருமான் பொன்னார் மேனியனாக நிற்கக்கூடிய மலை. அந்த மலையே ஒரு பொன்மலையான ஒரு திருமலை அது. அது எப்படின்னா வந்து ஒரு ப பொன்மலை மீது பனிகளெல்லாம் வந்து போர்ந்து எப்படி இருக்குமோ அதுபோல சிவபெருமானதா சிவபெருமான் பொன்னார் மேனியன். அவர் திருமேனி மீது திருநீர் பூசினா, வெள்ளை திருநீர் பூசினா எப்படி இருக்குமோ அப்படியே அது பொன்மலையாக இருக்கிறது. அந்த மலை மீது பனி போர்த்தி இருப்பதனால அது வெள்ளையாக தெரிகிறது என்று சேக்கிழார் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கைலாயத்தை பற்றி அவர் பாடுவாரு. இந்த கைலாயத்தினுடைய சிறப்பை பாடுகிற பொழுதுதான் அவர் சுந்தரமூர்த்தி சாமி எதற்காக பிறந்தார், அவருடைய முற்பிறவியையும் இந்த இடத்துல சேக்கிழார் பாடி விடுகிறார். ஆனா நாம் இப்பொழுது அதை சிந்திப்பதை விட சுந்தரர் வரலாற்றை சிந்திக்கிற பொழுதே அதை முழுக்க சுந்தரர் முற்பிறவியிலிருந்து அவர் இப்பிறவி வரைக்கும் நாம முழுவதுமாக ஒரே நேர்கோட்டில் சிந்திப்பது சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆகையால் நாம் இப்பொழுது அந்த ஒரு திருமலை சிறப்புன்னு அந்த பகுதியை நாம் இப்ப சிந்திக்கல. சுந்தரர் சிவபெருமானால் கைலாயத்திலே இருந்து பூலோகத்துக்கு அனுப்பப்பட்டவர். இப்போதைக்கு அதை மட்டும் நினைப்புல வச்சுக்கோங்க. மிச்சதையெல்லாம் நாம் வந்து சுந்தரர் புராணத்துல பார்ப்போம். இப்ப திருமலை சிறப்பை இப்படி பாடுகிறாரு. அவர் திருநாடாக எடுத்துக்கொண்டது சோழ நாடு. சோழ நாட்டோட சிறப்பை பாடுகிற பொழுது ஒரு பாடல் ரொம்ப அற்புதமா பாடுவாரு. காடெல்லாம் களைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு. காடுகள்ல எல்லாம் களைக்கரும்புகள் இருக்குமா, கா காவனங்கள்னா சோலைகள், சோலைகள்ல எல்லாம் குழைக்கரும்புகள் இருக்குமா. மாடெல்லாம் கருங்குவளை, மாடங்கள்ல எல்லாம் கருங்குவளை மலர்கள் பூத்திருக்கும். வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடல் அன்ன. குளம்னா அது குளம் மாதிரி இருக்காது அந்த சோழ நாட்டுல, அது கடல் மாதிரி அவ்வளவு பெருசா இருக்குமா. குளமெல்லாம் கடல் அன்ன, நாடெல்லாம் நீர் நாடு. நாடு நீர்வளமும் நிலவளமும் அற்புதமாக நிறைந்திருக்கக்கூடிய நாடு சோழ நாடு. இதெல்லாம் சேக்கிழார் அவர் காலத்துல பார்த்ததை நமக்கு காட்டுகிறாரு. இன்றைக்கு அப்படியே கொஞ்சம் சோழ நாடு இந்த கும்பகோணம் திருவாரூர் பக்கம்லாம் போய் பார்த்துட்டு வாங்க, இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கான்ட்டு.
பார்த்துட்டு வந்து நீங்க சொல்லுங்க ஏதாவது இருக்கான்ட்டு இன்றைக்கு. ஆனா இது சேக்கிழார் காலத்துல இருந்தது. அவர் இருந்ததுனால இந்த வடத்தையெல்லாம் பாடுகிறாரு. எப்படி நாடெல்லாம் நீர் நாடா, நாடெல்லாம் நீர் நாடுன்னு சொல்கிற பொழுது எனக்கு ஒன்றுதான் நினைவுக்கு வருகிறது. அன்றைக்கு இந்த கர்நாடக காவேரி பிரச்சனையெல்லாம் எதுவும் இருந்திருக்காது போல, அது நீர் நாடாக சிறப்பான நாடாக இருந்திருக்கிறது. நாடெல்லாம் நீர் நாடு, தனையொவ்வா நலமெல்லாம், எல்லா நலங்களிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நாடாக அன்றைக்கு சோழ நாடு இருந்திருக்கிறது. இதை சேக்கிழார் நமக்கு அப்படியே படம் பிடித்து காட்டுகிறார். அந்த சோழ நாட்டுல அவர் காவேரியினுடைய பெருமையை பற்றியில நிறைய பாடல்கள்ல புராணத்துல பேசி இருக்கிறாரு. இப்ப இந்த சோழ நாட்டுக்குள்ள எந்த நகரத்தை அவர் பாடுகிறார்? அவர் பாடுகிற நகரம் திருவாரூர். ஏன்னா இது அன்னைக்கு சோழ நாட்டுல மனுநீதி சோழன் தலைநகராக கொண்டு ஆண்ட ஊர் திருவாரூர். அதனால அவர் திருவாரூரை எடுத்துக்கிறாரு. இன்னொரு காரணம், தொண்டர் பெருமை என்றாலே அது விளங்கிய இடம் திருவாரூர் தான். தொண்டர் பெருமை உலகெல்லாம் ஒலிக்க நின்ற இடம் திருவாரூர். திருவாரூர்ல தான் சுந்தரமூர்த்தி சாமி திருத்தொண்ட தொகையை அருளி செய்கிறார். அதனால இந்த தொண்டர் பெருமை பாடுகிற பெரிய புராணத்துக்கான ஆணி வேர் எங்க இருக்குன்னு கேட்டா திருவாரூர்ல தான் இருக்கு. ஆகையால சேக்கிழார் பெருமான் திருவாரூரை திருநகரமாக எடுத்துக்கொள்கிறாரு. திருவாரூரை பாடுறப்ப என்ன சார் சொல்றது, நிறைய இருக்கு சார். வேத ஓசையும் வீணையிர் ஓசையும் சோதி வானவர் தோத்திர ஓசையும் மாதரால் தன் மணிமுழ ஓசையும் கீத ஓசையும் ஆய்க்கிளர்வுறும் அறச்சாலைகளும் மலர்ச்சோலைகளும் அரிய நீதிகளும் பெரிய வீதிகளும் உயர்ந்த காவணங்களும் சிறந்த ஆவணங்கள், இப்படி எல்லா விதமான வளங்கள் ஞான மடங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு திருவாரூர்ல. எல்லாத்த விட முக்கியமா அங்கதான் வந்து பெரிய கோயில் இருக்கு. நம்ம சைவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் கோயில்னா சிதம்பரம், பெரிய கோயில்னா திருவாரூர். பெரிய கோயில் அங்க இருக்கு. ஒரு அறிஞர் ரொம்ப அற்புதமா சொல்லுவார், திருவாரூர் கோயிலுக்கு போனா கும்பிட்ட கையை எடுக்கவே முடியாதான். சரி, இப்போ ஒரு சன்னதியை பார்த்து கையை எடுத்து கும்பிடுறோம். இப்போ என்ன பண்ணுவோம், அடுத்த சன்னதிக்கு நடந்து போறப்ப கையை கீழே இறக்குவோம்ல. ஆனா திருவாரூர் கோயில இறக்க முடியாது. இது நானும் போய் பார்த்துருக்கிறேன். சன்னதிக்கு சன்னதி அப்படி அடுக்கி வச்ச மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரோ ஹவுஸ்ன்னு நம்ம சொல்றோம்ல, அது மாதிரி இந்த சன்னதிகள்லாம் ஒரு ரோல இருக்கும் திருவாரூர்ல. கும்பிட்ட கையை நீங்க கீழே கோ கோயிலை சுத்தி பார்க்குற வரைக்கும், சுத்தி முடிக்கிற வரைக்கும் நீங்க கும்பிட்ட கையை இறக்கவே முடியாது. அப்படி ஒரு சிறப்பு மிக்க ஒரு பெரிய கோயில் திருவாரூர். அந்த கோயிலுடைய சிறப்புகள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து சிவலிங்கங்கள் இருக்கு, எழுபத்தி ரெண்டு பிள்ளையார்கள் இருக்கு. இதெல்லாம் நீங்க நிறைய வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்லேயே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதையெல்லாம் விட அந்த கோயில்ல ஒரு சிறப்பம்சம் நான் சொல்லணும்னா, அங்க இருக்கிற தியாகராஜ பெருமான். அவருக்கு பேரே தியாகராஜர். ஏன் அவர் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வந்தாரு. எதை எதை தியாகம் பண்ணிட்டு வந்தாரு? முதல்ல திருமாலினுடைய மனதை தியாகம் பண்ணிட்டு வந்தாரு. அந்த தியாகராஜர் என்பவர் நாராயணர் அவருடைய மனதுக்குள்ள வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்த மூர்த்தி.
அதனாலதான் பாத்தீங்கன்னா தியாகராஜருடைய நடனத்துக்கு பேர் அஜபா நடனம்னு பேரு. அஜபா நடனம்னா திருமாலுடைய மூச்சு காற்று அவர் மனசுக்குள்ள வச்சு பூஜை பண்ணுவார்ல, அப்ப நாராயணர் மூச்சை உள்ள இழுத்து இழுத்து விடுவார்ல, அப்படி இழுத்து விடுகிற பொழுது மனதுக்குள்ள இருக்கிற தியாகராஜர் ஆடுவாராம். அந்த நடனத்துக்கு பெயர் அஜபாட நடனம். அந்த நடனத்தை ஆடுகிற கமலவசந்த தியாகராஜராய் இன்னைக்கு அவர் நமக்கெல்லாம் இருக்கிறாரு. அவர் திருமாலினுடைய மனதை விட்டுட்டு வந்தாரு. எதுக்காக வந்தாரு? தேவேந்திரன் கேட்டான். தியா பெருமாள் கிட்ட இந்த தியாகராஜரை நான் வச்சு பூஜை பண்ணணும்னு தேவேந்திரன் கேட்டானா, ஆகையால தேவேந்திரனுக்காக திருமாலுடைய மனசையே விட்டுட்டு வந்துட்டார் அவரு. தேவேந்திரன் அமராவதியில அவனுடைய தேவலோகத்துல வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப ஒரு நாள் முசுகுந்த சக்கரவர்த்தி தேவேந்திரனுக்கு பார்க்க வராரு. தேவேந்திரனுக்காக ஒரு உதவி எல்லாம் பண்றாரு. ஒரு அசுரனை எதிர்த்து போர் புரிகிற பொழுது, வளன் என்கிற அசுரனை எதிர்த்து போர் புரிகிற பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தி என்பவர், அவருடைய புராணம் எல்லாம் பின்னாடி நாம் விரிவா பேசுகலாம். அப்போ அவர் முசுகுந்த சக்கரவர்த்தி தேவேந்திரனுக்கு உதவி செய்கிறாரு. அந்த உதவிக்கு என்ன பண்ணணும்னு தேவேந்திரன் கேட்கிற பொழுது முசுகுந்தர் விவரமா கேட்கிறாரு. நீ வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறியே தியாகராஜரு, அந்த பூஜா மூர்த்தியை எனக்கு குடுன்னு கேட்கிறார். தேவேந்திரன் பதபதச்சு போயிட்டான். ஐயோ, நாம வந்து நம் மனதுக்குள்ள இத்தனை காலம் வச்சு இவ்வளவு அற்புதமா உளமாற பூஜை பண்ணிட்டு இருந்த மூர்த்தியாச்சே, அவனுக்கு கொடுக்க மனசு இல்லை. அதனால என்ன பண்ணா, தியாகராஜர் மாதிரியே இன்னொரு ஆறு ஜெராக்ஸ் காப்பி செஞ்சு வைக்கிறான். முதல்ல தேவேந்திரன் தான் ஜெராக்ஸ் காப்பிங்கிறத கண்டுபிடிச்சது. ஆறு ஜெராக்ஸ் காப்பி ஆறு படி எடுத்து வைக்கிறான். ஆறு தியாகராஜர் பிளஸ் இது ஒண்ணு ஏழு, ஏழு சிலையும் ஒன்னா முசுகுந்தர் முன்னாடி வச்சிடறான். வச்சுட்டு இதுல எந்த சிலை உண்மையான தியாகராஜர் நீ கண்டுபிடிச்சு எடுத்துக்கோ அப்படின்ட்டு முசுகுந்தர் கிட்ட சொல்றாரு. முசுகுந்தர் சிவபெருமானை நினைக்கிறாரு. பெருமானே, நீ உலகத்துக்கு வரணும், நீ நினைத்தாய் என்றால் என் மனதுக்குள்ள வந்து சொல்லி எது தியாகராஜர்னு பெருமான் நினைக்கிறாரு. சரி, தேவேந்திரனுக்கு இருந்து அருள் பண்ணது போதும், பூலோகத்துக்கு போவோன்ட்டு தேவலோகத்தை தியாகம் பண்ணணும்னு பெருமாள் முடிவு பண்றாரு. முடிவு பண்ணி முசுகுந்தர் மனத்தால் உணர்கிறாரு எது உண்மையான தியாகராஜர்னு. அவரும் கண்டுபிடிக்கிறாரு. தேவேந்திரனுக்கு இப்ப வேற வழி இல்ல, வாக்கு கொடுத்துட்டான். அந்த உண்மையான தியாகராஜர் அஜபான கமலவசந்த தியாகராஜரை முசுகுந்தர் கிட்ட கொடுக்குறான். அப்ப முசுகுந்தர் கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் தேவேந்திரன் யோசிக்கிறான், இந்த அசலே போனதுக்கு அப்புறம் படியை வச்சு நம்ம என்ன பண்றது, இந்த ஆறு சிலையும் நீங்களே எடுத்துட்டு போங்கன்ட்டு ஆறு தியாக ஏழு தியாகராஜரையும் முசுகுந்தர்கிட்டே கொடுக்குறான். முசுகுந்த சக்கரவர்த்தி அதை ஏழு கோயில்கள்ல பிரதிஷ்டை பண்றாரு. அதுல இந்த தேவலோகத்தில் இருந்த அசல் தியாகராஜர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடம் திருவாரூர். மீதமுள்ள ஆறு கோயில்கள் திருநள்ளாறு, திருக்குவளை, திருக்காரவாசல் மாதிரியான ஒரு ஆறு கோயில்கள்ல ஆறு தியாகராஜரையும் தேவ முசுகுந்த சக்கரவர்த்தி பிரதிஷ்டை பண்றாரு. அந்த ஆறு பிளஸ் இந்த ஒண்ணு ஏழு சேர்த்தா இதுதான் சப்தவிடங்க தலங்கள். அதுல இதுதான் வந்து மூல விடங்க தலமாக தியாகராஜ பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம். இந்த தியாகராஜருக்கே என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நடராஜாவை பாக்குறீங்க சிதம்பரத்துல.
சிதம்பர ரகசியம்னு சைட்ல ஒரு வெளியே தான் ரகசியமா வச்சிருப்பான். ஆனா நீங்க திருவாரூருக்கு போனீங்கன்னா தியாகராஜர் முகத்தை பார்க்கலாம், கையை லைட்டா பார்க்கலாம். திருவடியை வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் காட்டுவான். ஒரு கால மார்கழி திருவாதிரைக்கு காட்டுவான், இன்னொரு திருவடியை பங்குனி உத்தர திருவிழாக்கு காட்டுவான். அவ்வளவுதான். மிச்சம் எந்த நாள் போனா திருவடியையும் பார்க்க முடியாது தியாகராஜருக்கு. திருமேனி எப்பொழுதுமே ரகசியமாக இருக்கக்கூடியது. அப்ப சிதம்பரத்துல மூர்த்தி ரகசியம் கிடையாது. ஆனா தியாகராஜர் கோயில்ல திருவாரூர்ல தியாகராஜ மூர்த்தியே ரகசியமாக இருக்கக்கூடியவர். அந்த தியாகராஜ பெருமானுக்கு என்ன ஒரு சிறப்புனா அவருடைய சாயரட்சை வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒன்று. திருவாரூர் போனா நீங்க சாய சாயரட்சை வழிபாடை தவற விடக்கூடாது. அந்த சாயரட்சை வழிபாட்டுல தான் தேவேந்திரனும் முசுகுந்த சக்கரவர்த்தியும் வந்து தியாகராஜரை வழிபடுவதாக ஒரு ஐதீகம் கூட அங்கு இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது அந்த சாயரட்ச வழிபாட்டுக்கு பார்த்தீங்கன்னா, நான் போன வாரம் தான் திருவாரூர் போயிட்டு வந்தேன். அந்த ஒரு வாய்ப்பு போன வாரம் தான் அமைந்தது திருவாரூர்னால. போய் பார்க்குறப்ப அங்கே இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, நீங்க நாலு மணிக்கே போய் சன்னதி முன்னாடி உட்காந்துருங்க, ஆறு மணிக்கு திருக்கதவம் திறப்பாங்க. நான் யோசிச்சேன், ஏண்டா ஆறு மணிக்கு திறக்கிற கதவத்துக்கு நான் எதுக்குறா நாலு மணிக்கே போய் உட்காரணும்னு நான் யோசிச்சு, சரி கொஞ்சம் நாலு மணிக்கெல்லாம் போவேணான்ட்டு ஒரு அஞ்சரை மணிக்கு போய் உட்காடுறேன். அஞ்சரை மணிக்கு ஏதோ கொஞ்சம் இடம் இருந்தது, உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு ஒரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சு ஐம்பத்தாறு கிட்ட இருக்கும். என்னை சுத்தி முத்தி திரும்பி பார்க்குறேன். முக்காவாசி திருவாரூர் அந்த சன்னதியில தான் நான் பார்த்தேன். எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியல, எல்லாம் ஆறு மணிக்கு தியாகராஜரை பார்க்கறதுக்கு அங்க வந்தாச்சு அந்த சாயரட்ச பூஜைக்கு. இது அங்க தினப்படி நடக்கிற வழக்கம், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, விசேஷ நாள்லாம் கிடையாது. தினமும் சாயராட்ச சாயரட்ச பூஜைக்கு தியாகராஜரை பார்க்க வர்றவங்க நிறைய பேர் இருக்கிறார்கள், வணங்க வருகிறவர்கள். அப்படி அந்த சாயரட்ச பூஜை ரொம்ப விசேஷமான ஒன்று. டான்னு ஆறு மணிக்கு அந்த திருக்கதவத்தை திறப்பார்கள். அப்படி தியாகராஜர் தேவர் கொண்ட பெருமானா நமக்கு காட்சி கொடுப்பாரு. விஸ்வரூபத அந்த தீபாராதனை எல்லாம் நடக்கும். அதன் பிறகு ஏழரை மணிக்கு தியாகராஜ பெருமான் சன்னதிக்கு கிட்ட ஒரு மரகத லிங்கம் ஒரு பெட்டியில வைத்திருப்பார்கள், வெள்ளி பெட்டியில. அந்த பெட்டியில அந்த மரகத லிங்கத்தை அபிஷேகத்தப்பதான் பார்க்க முடியும். மீதமுள்ள நேரமெல்லாம் பூட்டி வைத்திருப்பார்கள் பெட்டிக்குள்ள. அப்ப அந்த பெட்டியில இருக்கிற லிங்கத்தை அந்த அபிஷேகத்தப்ப ஏழரை மணிக்கு தான் பார்க்க முடியும். அந்த மரகதலிங்க அபிஷேகத்தை நீங்க தவறாம போய் திருவாரூர் போனா போய் பார்க்கணும். இன்னும் தியாகராஜர் சிறப்புனா அதுவே பல தொகுதிகளாக பேசலாம். ஆகையால திருவாரூர் சிறப்பு, தியாகராஜர் சிறப்பையெல்லாம் இந்த இடத்தோட நாம் வந்து கொஞ்சம் நிறுத்திக்கிட்டு நாம் இப்ப புராணத்துக்கு வருகிறோம். திருவாரூர்ல மனுநீதி சோழன் அப்ப அரசாண்டு கொண்டிருக்கிறான். இந்த மனுநீதி சோழன் யாருன்னு பார்த்தா அவன் அனபாய சோழனுடைய மூதாதையராக இருக்கக்கூடியவன் சோழ பரம்பரையர் சோழ பரம்பரையில. இந்த மனுநீதி சோழன் நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்த்தலை உலகம்னு ஒரு சிறப்பான ஆட்சி. அதாவது அவனுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நெல்லும் மனிதனும் ஒன்றுதான், நெல்லும் உயிர் தான், மனிதனும் உயிர் தான், எல்லோருமே உயிர்கள் தான், எல்லோரையுமே சமமாக வந்து அவன் வந்து நடத்தக்கூடியவன். அப்படிப்பட்ட ஒரு மனுநீதி சோழன், மனுநீதி தவறாத சோழன், அதனால்தான் அவனுக்கு அந்த பெயரே. அப்படி அந்த சோழ மன்னனுக்கு எல்லாமே இருக்கிறதா, ஆனால் ஒரு மகவு இல்லை, ஒரு பிள்ளை பேரு இல்லை. அவன் நெடுங்காலம் தியாகராஜ பெருமான் கிட்ட வேண்டுகிறான். அதன் பலனாக அவர் மனைவி கருவுறுகிறாள், குழந்தை பிறக்கிறது, ஆண்மகவு பிறக்கிறான். அந்த தியாகராஜருடைய திருப்பெயர்களே ஒன்றாகிய வீதி விடங்கன் என்கிற பெயர் அந்த மகனுக்கு வைக்கிறான். வீதி விடங்கன் அப்படி சிறப்பாக நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அற்புதமாக வளர்கிறான். எல்லா கலைகளையும் கற்றுத் தேர்கிறான், எல்லா நூல்களிலும் தேர்ச்சி பெறுகிறான். போர்லெல்லாம் போர் வீரனாக இருக்கிறான், சிறந்த வீரனாகவும் இருக்கிறான், அறத்திலும் நிற்கிறான், மரத்திலும் இருக்கிறான், அன்பு நெறியிலும் இருக்கிறான். அதே போல தியாகராஜர் பால் தன் தந்தையைப் போலவே அளவில்லாத பக்தி கொண்டும் இருக்கிறான். அப்படி அவன் பக்தியோட இருக்கிறதுனால ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கிறான் பிள்ளை, ஒரு நாள் சரி நம்ம தியாகராஜரை பார்த்து வழிபட போகணுன்ட்டு சொல்லி கிளம்புறான். தேருல போகிறான். வீதியில தேருல போகிற பொழுது என்ன பண்ணுது விதி, எங்கிருந்தோ என்னன்னே தெரியாம ஒரு கன்றுக்குட்டி வருகிறது. அவன் தேரிலே அடிபட்டு இறந்து போகிறது. இதை பார்க்கிறான் ம மனுநீதி சோழனுடைய மகன் வீதி விடங்கன். அவனுக்கு நெஞ்சு தாங்கல. அப்பதான் அவன் உணர்கிறான். அவன் அவனை சொல்றான், அதாவது இந்த க அவன் மேல பிழையே கிடையாது. ஏன்னா அவன் வீதியில போறான், கன்றுக்குட்டி ஓடி வர கன்றுக்குட்டி பார்த்து வரணும். இதுதான் நாமெல்லாம் சொல்லக்கூடிய, நம்ம நம் நம்மளா இருந்தா இப்படிதான் சொல்லுவோம், அந்த கன்றுக்குட்டி பார்த்து வந்திருக்கணும் அப்படின்னு நம்மளாம் சொல்லுவோம். ஆனா இவன் என்ன சொல்கிறான் பாருங்கள், நான் அந்த கன்றுக்குட்டி மேல வண்டியை ஏத்திட்டேன், தேரை ஏத்திட்டேன், அதோட முக்கியமா நான் தியாகராஜரை பார்க்க போகணும்னு நினைக்கிறேன், கடவுளை பார்க்க போறவன் ஆடம்பரமா தேர்லையா ஏறி வரணும், நான் நடந்துதானே வந்திருக்கணும், என் மேலதான் தப்புன்னு வந்து வீதி விடங்கன் அவனை குற்றம் சொல்றான். இதுதான் மனுநீதி சோழனுடைய வளர்ப்புங்கிறது. அவன் அவனை குற்றம் சுமத்தி கொள்கிறான். இப்ப அந்த கன்று இறந்து கிடக்கிறது, அதோடைய தாய்ப்பசு வந்து பார்க்கிறது. பார்த்த இடத்துல அது மூர்ச்சித்து விழுந்து விடுகிறது. இப்பதானேப்பா பால் குடித்துட்டு வந்த, பால் குடிச்ச அந்த ஈரம் கூட காயல, அதுக்குள்ள நீ இப்படி போயிட்டியேன்ட்டு அந்த தாய்ப்பசு நினைத்து அது அப்படியே அழுது மூர்ச்சித்து விழுகிறது. கொஞ்ச நேரம் கழித்து தெளிகிறது. தெளிந்து எழுந்த பிறகுதான் அது நினைக்கிறது, சரி யாரு கொன்றானே தெரியல, அந்த தாய்ப்பசுக்கு யாரு கொன்னான்னு தெரியாது, இளவரசர் தான் கொன்றாருன்னு தெரியாது, யாரு கொன்றார் என்றே தெரியவில்லை. ஆனால் இந்த ஊர்ல மனுநீதி சோழன் அரசனாக இருக்கிறான். அவன் மனுக்கு மனுவுக்கு சரியான நீதி கொடுக்கக்கூடியவன். ஆகையால் அவனுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய மணி, ஆராய்ச்சி மணியை நாம் போய் அடிக்கலாம், அதுல ஓசை எழுப்பலாம், நமக்கான நீதியை அவன் நிச்சயமாக கொடுப்பான். அந்த பசுவானது நினைத்து வந்து அந்த மணியை அடிக்கிறது. மனுநீதி சோழனுக்கு அந்த மணி ஓசை எப்படி கேட்கிறது என்றால் யமனுடைய ஓசை போல கேட்கிறதுன்னு சேர்க்க சொல்றாரு. யமன் தானே அது. யமனுடைய ஓசை போல அந்த மணியோசையை கேட்டு அவன் பதை பதைத்து ஓடி வந்து பார்க்கிறான். மனுஷன் யாரையும் காணும், ஒரு பசு மணியடித்து கொண்டு இருக்கிறது. என்ன என்று விசாரித்த பொழுதுதான் அவனுக்கு தெரிய வருகிறது, அவன் மகன் தேரிலே சென்றிருக்கிறான், இந்த கன்றானது விழுந்து இறந்திருக்கிறது, எல்லாமே தெரிய வருகிறது. அவன் அழுகிறான், கடந்து புரண்டு புரண்டு அழுகிறான். ஐயோ நான் இப்படிப்பட்ட ஒரு பாவம் பண்ணிட்டேனேன்ட்டு அவன் அழுகிறான். ஏன் அவன் அழுகிறான்? மகன் தானே இங்க தேர விட்டது, இவன் எதுக்குங்க அழுகணும்னு கேட்டா, அப்பதான் சேக்கிழார் ஒரு அற்புதமான நீதியை நமக்கெல்லாம் சொல்றார். ஒரு மன்னன் என்பவன் எப்படி இருக்க வேண்டுமா? மாநிலங்காவலாவான் மண்ணுயிர் காக்குங்காலை தான் அதனுக்கு இடையூறு தன்னால் தன் பரிசினத்தால் ஊனமிகு பகைத்திறத்தால் கல்வரால் உயிர் தம்மால் ஆனபயம் ஐந்தும் தீர்த்து அறஞ்செய்து அரசாளனுன்னு சேக்கிழார் சொல்றாரு. அப்ப ஐந்து விஷயங்கள் ஒரு மண் அவனுடைய மக்களுக்கு, அவனுடைய நாட்டுல இருக்கக்கூடிய உயிர்களுக்கு தன்னால எந்த தீங்கும் நேராம அவன் பார்த்துக்கணும். முதல் விஷயம். தன்னுடைய சுற்றம் முற்றம் நண்பர்கள் தன்னுடைய உறவுகளால எந்த தீங்கும் நேராம அவன் பார்த்து கொள்ள வேண்டும். தன்னுடைய பகைவர்களால தீங்கு நேராமல் அவன் பார்த்து கொள்ள வேண்டும். கள்வர்கள் திருடர்களால தீங்கு நேராமல் அவன் பார்த்து கொள்ள வேண்டும். உயிர் தம்மால்னா பிற உயிர்கள், பிற பிற விலங்குகளா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், பூச்சியா கூட இருக்கலாம், யாரா வேணா இருக்கட்டும், பிற உயிர்களால தீங்கு நேராமல் அவன் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஐந்து கடமைகளும் அரசனுக்கு உரியது. ஆனா நான் இதுல தவறிட்டேன், என்னுடைய பரிசனத்தால் என்னுடைய மக்களுக்கு தீங்கு நேர்ந்து விட்டதுன்னு அவன் புரண்டு அழுகிறான். அப்ப அவருடைய அமைச்சர் வந்து கூறுகிறார், மன்னா இதுல நீங்க வருத்தப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அந்த கன்றினுடைய விதி அது வந்து விழுந்துருச்சு, இதுல உங்கள் குற்றமோ எதுவும் இல்லை, இளவரசர் குற்றமோ எதுவும் இல்லை, ஆனா இதுக்கு ஒரு பிராயச்சித்தம் இருக்கு. நம்முடைய ஆகம நூல்கள்ல எல்லாம் என்ன சொல்லியிருக்கு, இந்த மாதிரி ஒரு கன்றை கொன்று விட்டால் ஒரு பசுவை போல பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தா பிராயச்சித்தம் பெற்று விடலாம், இந்த பாவம் உங்களை எதுவும் பண்ணாதுன்னு மந்திரி சொல்றாரா? அப்ப மன்னன் சொல்கிறான், இந்த பிராயச்சித்த எக்ஸெட்ராலாம் எனக்கும் நல்லாவே தெரியும், ஆனா நீங்க கொஞ்சம் அந்த பசுவோட இடத்திலிருந்து யோசித்து பாருங்கள். பன்னிரண்டு வருடம் என் மகன் பசு வாழ்க்கையை வாழ்ந்தா அந்த பசுக்கு செத்து போனா அதோட கன்று கிடைத்து விடுமா? கிடைக்காது. இதே போல அடுத்து நான் இன்னொருத்த யாரோ ஒரு உயிரை எடுத்து விட்டான், அவனுக்கு நான் ஒரு நீதி கொடுக்கிற பொழுது நான் இந்த மாதிரியா பார்ப்பேன். நீங்க இது என் மகன் என்பதனால இந்த மாதிரி எளிமையான பிராயச்சித்தம்லாம் சொல்றீர்கள், ஆனால் இதற்கான சரியான நீதி என்பது அந்த பசு எப்படி அதனுடைய பிள்ளை கன்றினை இழந்து வாடுகிறதோ அதுபோல நானும் என்னுடைய ஒரே மகனை இழந்து வாட வேண்டும், அதுதான் ஒரே வழி, ஒரே பிராயச்சித்தோன்னு சொல்லி அவனும் நிற்கிறான். இந்த இடத்துலதான் நான் மனுநீதி சோழனுடைய நடுவு நிலைமையை பாராட்டணும். அப்ப இது அவன் எப்படி இந்த முடிவை எடுத்தான்னு யோசித்தால் இப்பதான் நமக்கு நம்ம நீதித்துறைக்கும் அந்த காலத்து நீதித்துறைக்கும் ஒரு வித்தியாசம் புரியுது. இந்த காலத்துல நீதித்துறையில இருக்கிறவங்க எல்லாம் புறசாட்சிகளை பார்த்து தான் பயப்படுறாங்க. மனசாட்சின்னு சொன்னா மனசாட்சியாவது மண்ணாங்கட்டியாவதுன்னு தான் எல்லாம் கேட்கறான். ஆனா மனுநீதி சோழன் மனசாட்சியை பார்த்து பயப்பட்டான். ஏன் பயப்பட்டான்? இப்ப இந்த ப கன்றை இந்த தன்னுடைய மகன் கொன்ற பொழுது மகனுக்கு சரி பன்னெண்டு ஆண்டு பசுவாழ்வை வாழ்ந்துட்டு போன்ட்டு அவன் நீதி கொடுத்துட்டானா மகன் பன்னிரெண்டு ஆண்டு வாழ்ந்துட்டு திரும்ப அவன்கிட்ட வந்துருவான். ஆனா இதே போல பிற்காலத்துல யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு உயிரை எடுத்து விட்டான், அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் என்ற ஒரு சூழல் வருகிற பொழுது அவன் மனசாட்சி அவனுக்கு குத்துமா குத்தாதா?
மனுநீதி சோழன் இப்படித்தான் யோசிக்கிறான். அவன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். அப்ப நாம இதெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய நீதிபதிகளும் இன்றைய நீதிமன்றங்களும் மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்க வேண்டும். நீங்க இந்த சினாரியோவை யோசிச்சு பார்த்தீங்கனாலே, நீதிபதி மனுநீதி சோழன் இருக்கிறான், குற்றவாளி கூண்டுல நீதிபதியினுடைய மகன் இருக்கிறான், வாதியாக ஒரு பசு இருக்கிறது. பசு அதுவும் மனிதர் கூட கிடையாது, ஒரு ஐந்தறிவு உயிர் இருக்கிறது. ஆனா மனுநீதி சோழன் அந்த பசுவை ஐந்தறிவு உயிராகவே பார்க்கவில்லை. ஏன் தெரியுமா? ஒரு ஐந்தறிவு உயிர் எங்கேயாவது அப்படியே நடந்து வந்து ஆராய்ச்சி மணி அடிச்சு நீதி கேட்டதா வரலாறு இருக்கிறதா? கிடையாது. ஆனால் இந்த பசு செய்தது என்றால் இது ஐந்தறிவு உயிர் என்று சொல்வது தகுமா? இது ஆறறிவு மனிதர்களையும் விட உயர்வானது. ஆறறிவு இருந்துட்டா மனுஷன்னு அர்த்தம் இல்லை. ஆறறிவு இருந்த விலங்குகளையும் நாம பார்த்திருக்கிறோம், ஐந்தறிவு இருந்த தெய்வங்களை கூட நாம் பார்த்திருக்கிறோம். ஏன் சார், திருவானைக்காவல்ல ஒரு சிலந்தியும் ஒரு யானையும் சிவனுக்கு பூஜை பண்ணுதே, அதை விலங்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? காலத்தில ஒரு யானை சிவபெருமானை வழிபட்டதே, அதை ஒரு விலங்குன்னு நம்ம சொல்லி ஒதுக்கி வைத்து விட முடியுமா? அதுபோலத்தான் இந்த பசுவும் ஒரு ஐந்தறிவு உயிர் கிடையாது, இது ஆறறிவு மனிதனுக்கு நிகரானது, அதை விட மேலானது. ஆகையால் மனிதனுக்கு என்ன நீதி கொடுக்கணுமோ அதே போலதான் இதற்கும் கொடுக்க வேண்டும் என்று அவன் முடிவு செய்து தன் மகனுக்கு மரண தண்டனை அவனே விதிக்கிறான். அதுவும் எப்படி, இந்த கன்று எப்படி தேரிலே சிக்கி உடல் கிழிந்து இறந்து போனதோ அது போலத்தான் தான் மகனும் இறக்கணும்ன்றான். மனை அந்த அமைச்சரை வந்து தேரோட்ட சொல்றான். இப்ப இந்த அமைச்சர் பாருங்க, அமைச்சர் அதை விட நல்லவர். அவர் இந்த இடத்துல நாம் ரொம்ப பாராட்டணும். அவர் என்ன பண்றாரு, முதல்ல யோசிக்கிறாரு, நாம் மன்னன் மகனை நாம கொல்றதா? அவருக்கு கொல்றதுனால பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது, ஒரு பழியும் கிடையாதுங்க. ஏன்னா அவர் அறத்தை தான் செய்யறாரு. ஆனா அவர் யோசிக்கிறாரு, என்ன இருந்தாலும் மன்னனுடைய மகனை கொன்ற பழி நமக்கு வேண்டான்னு முடிவு பண்றாரு. மன்னன் கொல்ல சொல்கிறாரு. அப்பொழுதே இந்த அமைச்சரும் வந்து என்னாலெல்லாம் கொல்ல முடியாதுன்னு சொல்லி அவரு மூர்ச்சித்து விழுந்து அந்த இடத்துல அவர் இறந்து விடுகிறார். அவரும் தன்னுடைய உயிரை விட்டு விடுகிறார். இப்ப மன்னன் இன்னும் புலம்புறான், பாவத்துக்கு மேல பாவம் நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேனே, இந்த ஒரு பசுவினுடைய கன்றின் இறப்புக்கும் நான் காரணமாகி விட்டேன், இப்போது என்னுடைய இந்த மனிதநலம் மிக்க அமைச்சரனுடைய இறப்புக்கும் இறப்புக்கும் நான் காரணமாகி விட்டேன்னு மன்னன் விழுந்து புரண்டு அழுகிறான். அப்புறம் தெளிந்தவனாக, சரி இனி நானே போய் என் மகனை தேரில் ஏற்றிக் கொள்கிறேன். அவனே தேரை ஏற்றுகிறான், அவனே தேரில் ஏறி தேரை ஓட்டுகிறான். அவன் மகனை அப்படி அந்த கன்று எந்த இடத்தில் துண்டுபட்டு இறந்ததோ அந்த இடத்துல படுக்க வைக்கிறார்கள். மன்னன் வருகிறான். அந்த மன்னன் உடைய தேரானது மகன் மீது ஏறி மகனும் இறந்து போகிறான். இப்ப மன்னன் இன்னும் புரண்டு புரண்டு அழுகிறான். அப்பொழுதுதான் பெருமான் அப்படி விண்ணிடை காட்சி கொடுக்கிறாரு. எல்லோருக்கும் தேவர்களும் மன்னவர்களும் போற்ற காட்சி கொடுக்கிறாரு. அவர் அப்படி காட்சி கொடுத்து மனுநீதி சோழனுக்கு அருள் புரிகிற பொழுது அந்த கன்றும் மீண்டும் உயிரோடு வந்து விடுகிறது. அதே போல மன்னனுடைய கன்றாகிய மகனும் மீண்டும் உயிரோடு வந்து விடுகிறான். அப்பொழுது பெருமான் காட்சி கொடுக்கிறாரு, மனுநீதி சோழனே, உன்னுடைய இந்த மனு நீதி வாழ்க, நீ இன்னும் பல ஆண்டு இந்த திருவாரூரை சிறப்பான முறையில் சோழ நாட்டை அரசாண்டு நம்பதம் அடைவாய் என்று இறைவனும் அருள் புரிந்து விடைபெறுகிறார். இதுதான் மனுநீதி சோழனுடைய புராணம், மனுநீதி கண்ட புராணம். சேக்கிழார் இந்த இடத்துல இதையே சொல்றாரு. திருத்தொண்டர் புராணத்தை பேச வந்தவர் மனுநீதி கண்ட புராணத்தை எதுக்கு சார் இங்க நடுவுல உள்ள நுழைக்கணும்னு கேட்டா, இதுதான் நான் முதல்லயே சொன்னேன். சேக்கிழார் பெரிய புராணத்துல அதை நாம ஆழ்ந்து படித்தால் நம் வாழ்க்கையில இருக்கிற பாதிக்கு மேற்பட்ட பிரச்சனை காணாம போயிடும். அதுல இதுவும் ஒண்ணுதான். இன்றைய நீதித்துறைக்கு சேக்கிழார் வழிகாட்டுவதற்காக இந்த புராணத்தை எழுதினாரு. மனுநீதி சோழ புராணத்தை இங்க கொண்டு வந்தார். பின்னாடி நீதித்துறைன்னு ஒருத்தன் வருவான், அது நீதிங்கிற பேர்ல என்னத்தை என்னென்ன அநீதிகளையோ தீர்ப்பாக வழங்குவார்கள். அது மாதிரி இருக்கக்கூடாது, என்றைக்கும் சரியான நீதி மனுநீதியை போல ஒரு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று சேக்கிழார் நினைத்தார். ஆகையால இந்த இடத்துல மனுநீதி சோழனுடைய புராணத்தை கொண்டு வருகிறார் என்று மனுநீதி சோழ புராணம் இந்த இடத்துல முடிகிறது. இது திருவாரூரினுடைய திருநகர சிறப்பு. இது மூன்றுமே இயல்பு தான். ஆனா சேக்கிழார் இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவா ஒன்று ஆட் பண்றாரு. ஏன்னா இது யாருடைய புராணம்? தொண்டர்களுடைய புராணம். அப்ப தொண்டர்களுடைய திருக்கூட்ட சிறப்பையும் அவர் பாடணும்ல. ஆகையால் சேக்கிழார் பெருமான் திருக்கூட்ட சிறப்புன்னு ஒரு பகுதியை கொண்டு வருகிறார். இந்த திருக்கூட்டம் யாருன்னு கேட்டா திருவாரூர்ல திருவாரூர் தியாகராஜர் கோயில்ல தேவாசிரிய மண்டபத்துல குழுமி இருக்கக்கூடிய அடியார்கள் தான் இந்த திருக்கூட்டம் என்று பெயர். அவர்களுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டா, அது சேக்கிழார் பெருமான் ஒரே பாட்டுல நான் இப்ப சொல்லணும்னா, கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர். அவங்களுக்கு எந்த துன்பமும் கிடையாது, இன்பமும் கிடையாது. நன்று நாள்தோறும் நம்முனை போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலான்னு திருநாவுக்கரசர் பாடுவார். அவங்க எப்பவுமே வந்து இன்ப நிலையிலே தான் இருப்பாங்க. இன்ப துன்ப மாற்றங்கள் அவர் வாழ்க்கையில கிடையவே கிடையாது. ஏன்னா அவர்கள் சதா பரமானந்தமாகிய பேரானந்தமாகிய சிவபெருமான் திருவடியை வணங்குகிறவர்கள். அவர்களுக்கு எப்பவுமே இன்பமயமாகத்தானே இருக்கும். ஆக அவர்கள் கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். அவங்க கையில நீங்க ஒரு திருவோடை கொடுத்தாலும் ஒண்ணுதான், தங்கத்தை கொடுத்தாலும் ஒண்ணுதான். இதுக்கு நான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லணும்னா திருநாவுக்கரசரைத்தான் சொல்ல முடியும். திருநாவுக்கரசு பெருமான் திருப்புகழூர்ல இருந்து தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. உழவார தொண்டு செய்கிற பொழுது அவர் அங்கே வந்து குளத்துக்கு தூர்வாருகிறார். அப்பொழுது அந்த குளத்திலே தங்கம், வைடூரியம், நவமணிகள், நவரத்தினம் எல்லாம் கிடைக்குது. அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த நவரத்தினங்கள், நவமணிகள், தங்கம், வைரம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கற்குப்பைகளோட ஒன்னா சேர்த்து குளத்துல போய் போடுறாரு. அவருக்கு அந்த கற்குப்பையும் ஒண்ணுதான், அந்த வைரங்களும் ஒண்ணுதான், கல்லும் ஒண்ணுதான், பொண்ணும் ஒண்ணுதான் நாவுக்கரசரை பொறுத்த வரைக்கும். அப்படி ஓடும் செம்பொன்னும் ஒக்க நோக்கியவர்கள் இந்த தொண்டர்கள்.
கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினாருங்கிறாரு. அதாவது இவர்களெல்லாம் பெருமான போய் கும்பிடுகிறார்களே, அந்த ஒரு வாழ்க்கையை தான் வேண்டுகிறார்கள். சொர்க்கமோ சிவபதமோ வேண்டாங்கிறாங்க. வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். வீரம் என்றால் விளம்பும் தகையதுங்கிறார். இவர்களுடைய வீரம் எப்படிப்பட்டது? தேவ எங்க இந்த தேவலோக தேவலோகத்துல இருக்கிறாங்கல்ல, அவங்களையெல்லாம் இந்த தேவர்களையெல்லாம் தேவலோகத்தை விட்டுட்டு பூலோகத்துக்கு வந்து இருக்க சொல்லுங்க, இருப்பாங்களான்னு கேளுங்க. சத்தியமா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பூலோகம் எப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள், பூலோகம் எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, தென்னிலா மலர்ந்த வேணியாய் உன்றன் திருநடம் கும்பிடப்பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதாம் இன்பமாம் என்று வாழ்பவர்கள் இவர்கள். உன்னுடைய திருநடத்தை கும்பிட்டா போது சாமி, எனக்கு இந்த மண்ணுல வந்த பிறவி கூட எனக்கு இன்பம்தான். நீ எனக்கு இன்னும் ஆயிரம் பிறவி வேணாலும் கூட, ஆனா அந்த ஆயிரம் பிறவியிலும் உன்னுடைய திருநடத்தை கும்பிடுகிற ஒரு மனதை மறவாத மனத்தை எனக்கு கொடுன்னு கேட்கிறார்கள். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்று வாழ்கிறவர்கள் இவர்கள். வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் இந்த திருக்கூட்டம். அப்படிப்பட்ட சிறப்புடையது இந்த திருவாரூர்ல இருக்கக்கூடிய திருக்கூட்டம் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் திருக்கூட்ட சிறப்பை நிறைவு செய்கிறார். இந்த இடத்துல நாமும் இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். அடுத்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு, நாம் திருத்தொண்டர் புராணத்தினுடைய ஆணி வேரை தொடப்போகிற பதிவு. எனவே அதையும் தவறாமல் கண்டு திருவருள் பெற்றுய்வீர்களாக என்று சொல்லி நல்லதோர் வாய்ப்புக்கு நன்றி பகன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.